எப்ப பாரு இவ எம்பகிட்ட உத வாங்கியே சாவரா, இல்ல யாருக்கிட்டையாவது உத வாங்கி சாவரா. என்னமோ பண்ணி தொலையட்டும். நம்ம கடை போடணும்னு நம்ம திட்டம் போட்டதுக்கு உள்ள ரெண்டு பேரும் போட்டாலுவல்ல, அவன் நல்லா போட்டு வாங்கிக்கட்டும். ரெண்டு பேரும் சிண்டை இழுத்து போட்டு அடிச்சுக்கட்டும்ன்றேன். நைஸாயாட்டி சொல்லி நைஸா அந்த போலீஸ்காரனுக்கு போன போட்டி வந்து இழுத்துக்கிட்டு போகட்டும். இவளையும் இழுத்துக்கிட்டு போனா தேவலாம். இந்த ஊர்ல எப்ப பாரு இவ வைக்கிறதான் பெரிய சட்டமா இருக்குது. அதுக்குன்னு யார் என்ன சொன்னாலும் இவ டீசெண்டா இருக்கிறா, படிச்சிருக்கிறான்னு இவ பேச்சே கேட்கற மாதிரி எல்லாரும் நம்புறானுவோம் இந்த ஊருக்காரனும். கொஞ்சம் கூட மரியாதை ஏதாவது வருதா பாரு. எட்டி எப்படி எல்லாம் என்னான கோல்மால் வேலை பார்த்தாலும் இவளை பிடிச்ச பஞ்சாயத்து நடுவில் நிற்க வைக்க மாட்டாங்க இந்த பஞ்சாயத்து தலைவர். என்னத்தை நான் சொல்றதுன்னு எனக்கு ஒன்றும் விளங்கலட்டி, ஒன்றும் விளங்கலை. போலீஸுக்கு போன போட்டுட்டீங்கன்னா நிற்கிற அவர் செக்கு குத்துன வழக்க மாரி. ஐயோ கடவுளே. எட்டி இவ இந்த பார்வதி தூக்கி கொண்டு போய் வைக்கட்டும்ன்ற நாளுக்குள்ள நம்ம ஒரு நல்ல கடையா போட்டு நம்மளும் வியாபாரத்தை கல்லா கட்டுவோம். என்னடி சொல்றீங்க?
நல்ல கதையை கெடுத்தேன்னா நானா என்னத்தை நான் சொல்கிறது? எக்கா அடி வாங்குறவ புருஷன் தாக்கா இந்த ஊரு டிஜிபி. என்னம்மா பேசுகிற பேச்சு? என்னம்மா இப்போ வர பெரிய பதவிக்கு வர போயிட்டாங்களாம். நல்ல வந்து அவன் பொண்டாட்டி அவன் இழுத்துக்கிட்டு போகிறத விட்டுப்புட்டு இவ்வளோ தான் தூக்கி கொண்டு போய் ஜெயிலில் போடுவான்றனே. போட்டாலும் தேவலந்தான். ஏன் நமக்கு தேவை? அதை அவளையே பார்த்துக்குவா. தயானாவுக்கு என்ன தெரியாது என்ன இருக்குது? அதெல்லாம் தான் ஊர் அலம்புன ஆளாச்சே, எல்லாத்துக்கும் தெரியும். அதுக்கு என்ன பண்ணால் என்ன நடக்கும், என்ன நடக்கும்னு அது எல்லாம் தெரியும். அவளுக்கு தெரியாதது இருக்கா? அவளுக்கு தெரியாதது கூட இருக்குமாரு இந்த உலகத்தில். சரி சரி வாங்க நம்ம போவோம். இவ்வளோ ஒரு ஆளுன்னு இவ்வளோக்கு சப்போர்ட்டெல்லாம் இனிமேல் இனி பண்ணக்கூடாது. நம்ம என்ன அன்னைக்கு அரை கிலோ கறி வாங்க போனதுலேருந்து என் மனசே இத்து போச்சு. இத்து ஒரு லெக் பீஸை தூக்கி போட்டுன்னதுக்கு என்ன பேச்சு பேசுகிறா? அதை இந்த மாடு இந்த சிறுக்கி போய் வாங்க போகும்போது இழிச்சுக்கிட்டு அரை கிலோ கறியை தூக்கி போடுறா. அப்போ நம்மளை பார்த்தா என்ன பிச்சைக்கார சிரிக்கி மாரி இருக்கா இவளுக்கு? எடுபட்டவளா. நல்லா வாங்கட்டும். இவ போய் தொலைஞ்சா நான் கறி கடையை டேக் ஓவர் பண்ணிக்கிறேன், நீ துணி கடையை டேக் ஓவர் பண்ணிக்க, சயா மல்லிகை கடையை போட்டு நம்ம லலிதா அக்கா வந்து பாத்திர கடையை போட்டு எல்லாம் இன்னும் நம்ம இது பண்ணிட வேண்டியதுதான். எப்போ பாரு இந்த ஊரையே கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுக்கிறேன் இந்த பார்வதி சிரிக்கி. பின்ன என்ன பண்ணுறது? போகட்டும், எல்லாம் ஒழிஞ்சு தொலையட்டுன்றன. போலீஸுக்கு வர ஃபோன் பண்ண சொல்கிறான். அல்ல அவ்வளோலே பார்த்து பாழுவா.
நீ சொல்றது கரெக்டாக தாண்டி இருக்கு. இருந்தாலும் தெருவில் போறவங்க வாரவங்க எல்லாம் இவ்வளோ ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டு கிடக்காளுவோ, இவ்வளோ நாலு பேர் நின்றுக்கிட்டு வேடிக்கை பார்க்கறாளுவோ, இவ்வளோ ஒரு பொம்பளை விளாட நம்மளை கேள்வி கேட்க போறாளுவோ. சரி வா, இடத்த காலி பண்ணுவோம்.
ஏக்கா நீ என்னக்கா இப்படி பண்ணுற? எல்லாம் பேசுகிறவங்க பேசிக்கிட்டு தான் இருப்பாங்க. அன்னைக்கு போய் சோதியை போட்டு இவ என்ன அடி அடித்தா, அதுக்கப்புறம் நம்மக்கிட்ட யாருக்கிட்டையும் ஒத்த வாங்கலை போல இருக்கு. அதான் இன்னைக்கு நல்லா வாங்குறா, வாங்கட்டுமே. யாரும் இப்போ தெருவில் போகிறவங்க வாரவங்கெல்லாம் நமக்கு சொல்லிவிடுவாங்களோ. நீ என்னக்கா இப்படி இருக்கிற? நல்லதை நினைக்கிறோம், ஆனால் நமக்கு தான்க்கா எல்லா கட்டதும் வந்து நினைக்குது. இவ்வளோக்கெல்லாம் சப்போர்ட்டும் பண்ணக்கூடாது. பாத்தியா அவளை?
உத உதன்னு உதைக்கிறா. அப்பவே மூஞ்சுக்கு முன்னாடி கிடக்கிற முடியை இழுத்து சைலு பண்ணுறா சைலு. ஷோ கொடுமை கொடுமை. இதெல்லாம் என்ன மாதிரி சென்மமோ, எப்படிப்பட்ட சென்மமாக இருந்தால் நமக்கு என்ன வந்து கிடக்கு. ஆனால் இவளுக போட்டா ஆட்டம் என்ன ஆட்டம். இந்த கடையை வச்சாலும் வச்சாலுவோ செத்த உள்ள சும்மா போய் பார்த்துட்டு வாரண்டி அப்படின்னா கையில் எவ்வளவு காசு வச்சிருக்கிற, காசு இருந்தால் தான் நீ உள்ளே போகணும்னு சொன்னவ தானே இந்த எடுபட்டவ இந்த பார்வதி. இவ கடையில் நான் கறியே வாங்க மாட்டேனுங்க. நீங்கள் தான் போய் இத்து போன கடையில் வாங்குவீங்க. நானும் என் புருஷனை எத்தனை கிலோமீட்டர் தள்ளி போய் வாங்குறதா இருந்தாலும் வாங்கிட்டு வர சொல்லுவோம் பார்த்துக்க. இவகிட்டெல்லாம் வாங்கி திங்கணும்னு என்ன அவசியம் இருக்குது நமக்கு, சொல்லு பார்ப்போம். வாங்க நம்ம வாங்க வாங்கத்தான் இவளை வளர்த்து விட்றோம். என்னமோ நம்ம நல்லா தான் நினச்சோம் ஆரம்பத்தில், சரி கஷ்டப்படுறால நம்ம எல்லாரும் இவகிட்ட வாங்குவோம்னு. கடைசியில் பார்த்தா இவ புத்தியை இவளே காட்டிவிட்டா. என்னாடி அது நூறே இருந்தாலும் ஏயக்கா சுத்துப்பட்டில் உள்ள அத்தனை ஏரியாவையும் வாங்கி வளைச்சி போட்டாலாம் இவ்வளோ இவ புருஷனும். இன்னும் எதை வளைக்க போகிறாளோ நம்மக்கிட்ட இருந்து கொள்ளடிக்க. பழைய கறியை போட்டு அங்கே பாரு, அந்த பக்கத்து வீட்டில் இருக்குதே ஆச்சி அம்மா, அந்த ஆச்சி அம்மாவுக்கு அப்படியே என்ன சொல்லக்கூடாத வியாதி வந்து பிடிச்சான். அந்த மாரி வெட்டை வந்திருக்குது. இவளெல்லாம் என்ன பண்ணுறது? வீணா ஏற்கனவே பிராய்லர் திங்கிறது ரொம்ப தப்பு. இதில் இவ வந்து வீணாக போன பாய்லரை தானே கொடுக்குறா. இதெல்லாம் நான் தின்னுபிட்டு நம்ம நேரத்தோட சாவண மாட்டேன். இதை சேட்டுக்கிட்ட இந்த பாருங்க, நீங்கள் போய் வாங்கிட்டு வரும்போது நல்ல கறியாக பாட்டு வாங்கிட்டு வாங்க. நம்ம மற்றவளை வச்சு என்ன ஃப்ரிட்ஜில் நமக்கு கொடுக்குறது? இப்போ வெட்டின கறியை வாங்கிட்டு வாங்க, 2 4 நாளும் வச்சுக்கிட்டு நம்ம சமைச்சு திம்போம்னு நான் சொல்கிறது தெரியுமா? அப்படிப்பட்ட ஆள் இவ.
ஏட்டி, உனக்கு எம்மா திமிரு இருந்தா என்னையே கடிச்சு காலை உடைச்சிட்டல்ல. என் புருஷன் இப்போ வர முடியாத சூழ்நிலை இருக்கிறாரு. வரட்டும், சாயங்காலம் வரட்டும். வந்ததுக்கு அப்புறம் எல்லாம் இருக்குது உனக்கு. வரட்டும் வரட்டும், வந்து நேரா உன் வீட்டுக்கு வந்து யார் யாரை அனுப்பணுமோ அனுப்பி உன்னோட சொத்தெல்லாம் திவால் ஆக்கலை என் பேரை நான் மாத்திக்கிறேன்டி. எடுபட்டவளா நீ நல்லவன் நினச்சி உனக்கு 1 லட்சம் முதலீடா கொடுத்து தொழில் தொடங்குடி. நானும் ஓனரு நீயும் ஓனருன்னு பெருந்தன்மையாக தானே சொன்னேன். உன் புத்தியை என்கிட்டயே காட்டிட்டியா? நீ எப்படி சம்பாரிச்ச, ஏது என்ன எப்படின்னு விவரத்தை நான் வெளியில கொண்டு வந்து பேப்பரில் போட்டு நார அடிக்கேன் பாரு, நார. எப்படி எடுபட்டவள? இருக்கட்டும் இருக்கட்டும். இவளுகளை வச்சுக்கிட்டு இவளை என்ன பேச்சு பேசுகிறாளோ? இவளுகிட்ட நம்ம இப்போ பேச வேண்டிய அவசியம் இல்லை. நானும் உனக்கு வச்சுக்கிறேன் இரு. உனக்கு நீ எல்லாம் ஒரு ஆளுன்னு நம்பிக்கை துரோகம் பண்ணிவிட்டேடி. நல்லா பின்னாடி முதுகுலயே கொட்டி விட்டேடி. நீ எல்லாம் சரியான பொம்பளையாட்டி நீனு. நல்ல பொம்பளைவே எவளும் இதை பண்ண மாட்டாளுவ, எப்பளும் பண்ண மாட்டா. உனக்கு உன் புருஷனுக்கும் நான் பாவம் பண்ணியேன் பார்த்து. ஏன் குடி இப்போ கெட்டு போச்சு, இருக்கட்டும். சாயங்காலம் வரட்டும் போலீஸ்காரர், ஈத்துக்கிட்டு வார இருட்டி உன் வீட்டுக்கு.
நல்லா இன்னும் 4 அடி சேர்த்து அடிச்சிருக்கலாம் நமக்கும் சேர்த்து. என்னம்மா அடி 4 அடி அடிச்சுவிட்டு விட்டுட்டு நிற்கிறா பாரு எடுபட்டவ, பொல்லத ஆளுன்ற இவ. என்னம்மா வார்னிங்க விடுது அம்மா, நீ வார்னிங்க. பெரிய போலீஸ்காரன் பொண்டாட்டியாக இருந்தால் கொம்பா முளைச்சிருக்கு இவளுக்கு. இருக்கட்டும் இருக்கட்டும், போலீஸ்காரன் சாயங்காலம் வந்து என்னத்தை கிழிக்கிறான், பார்வதி வீட்டு கதையை சிந்தி சிரிக்க வைக்கிறான்னு பார்ப்போம். ஏட்டி என்ன திமுரில் நிற்கிறத பற்றியா? என்னமோ நமக்கு ஆவாதவ டயானாவாக இருந்தாலும் அவள் வீட்டு பணத்தை ஏமாற்றி பிஸ்னஸை வச்சு நல்லா கடையை பெரிய லெவலுக்கு ஆக்கிவிட்டு இப்போ 1 லட்சத்தையும் ஒரு 5 லட்சம் பணத்தையும் தூக்கி எறிஞ்சு அவள் போவாள. நம்பிக்கை துரோகிடி இவ. இவகிட்ட இனிமேல் எவளும் வச்சுக்க கூடாது. இவளை பற்றி ஊர் ஊராக போய் நம்ம சொல்கிறது தான் நமக்கு வேலை பாரு.
ஐயோ அம்மா சாமி, உங்களை மாரி ஒரு ஆளுவல இந்த ஊர் உலகத்துல நான் எங்கேயும் பார்க்கல, எங்கேயும் பார்க்கல. ரெண்டு பேருக்குள்ள சண்டை நடக்குது, என்ன ஏதுன்னு கேட்கல. அவ்வளவு பேச்சு பேசுறா, எல்லாம் நின்றுக்கிட்டு வேடிக்கை பார்க்குறீங்களே. இதே உங்க வீட்டுல பிரச்சனை நடந்தா நான் இத்தனை நேரம் உழுந்து பிறண்டிருப்பேன், அப்படி சண்டையை பிரிச்சு விட்டுருப்பேன். நீங்க என்னன்னா இப்படி பண்ணி விட்டீங்களாக்கா? ஏக்கா பஞ்சவர்ண தக்கா, நீ இப்ப வந்தாலும் என்னடி ஏதுடின்னு ஒரு வார்த்தை கேட்க மாட்டேன்ட்டியே. அன்னைக்கு உங்களுக்கும் இந்த டயானா மாடு மானங்கட்டவளுக்கும் சண்டை நடக்கும்போது நான் கூட தான் தடுத்தேன். என்னமோ என்ன மறந்துட்டு இப்படி நடந்துக்கிட்டு இருக்கீங்களே, நல்லாவா இருக்கு? யாருக்கும் நல்லதே செய்யக்கூடாது இந்த காலகட்டத்தில். என்னம்மா பேச்சு பேசுறா பாரு அவ. நீங்கள் இவ்வளோ ரெண்டு பேர் நின்றுக்கிட்டு அப்பவே வந்துட்டாலுவ சண்டை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு வார்த்தை என்ன உங்களுக்கு அப்படி கோவம் என் மேலே? வெப்பனா தீப்பனானே இருக்கீங்களே. எங்கள் கையை கொண்டு தான்க்கா நாங்கள் முன்னேறி வாரோம். யாருக்கிட்டையும் நாங்கள் காசை பிடுங்கலை, ஏமாத்தலை, திருடலை. என்னம்மா நாங்கள் முன்னேறத்துக்கு நீங்களாம் என்ன அப்படியே 30 நாள் விரதம் இருக்கிறீங்க? ஐயய்யா, இந்த மாதிரி ஒரு பொழப்ப நான் எங்கிட்டும் பார்க்கலடா சாமி. கண்டுக்கிட்டாட்டி நம்ம அவ தொழில் நல்லா பேசி வளருதுன்னு நம்ம பேசணுமே. இந்த சண்டையிலையும் அவ காது எலிக்காதுட்டி இங்கே இருந்திருக்குட்டி. எப்படி பேசுறா பாருட்டி லலிதா. எம்மா திமிரு, எல்லா பழைய கறியை விற்று நம்ம தலையில கட்டிவிட்டு எப்படி பண்ணுறா பாரு, நல்ல மாரி பேசுறா பாரு. நவருங்க, நான் போய் நாலு கேள்விக்கு நாக்க பிடுங்குற மாதிரி கேட்குறோம். என்னம்மா இன்னைக்கு உம்மா கதை பேசுறாளே, அன்னைக்கு எங்கே போய் இருந்தா?
எம்மா பிரச்சனை. அவ்வளோ பிரச்சனையும் நான் அவகிட்ட கேட்டேன், ஏட்டி நீ சொன்னியாட்டி கொண்டியாட்டின்னு. அதை மீறி இவ என்னென்ன வேலை பார்த்தா, நீ இருங்க எட்ட நவருங்கடி ரெண்டு பேரும். அவளை என்ன இன்னைக்கு ஒரு கையை பார்த்தாரலாம். நம்ம திட்டம் போட்ட கதையெல்லாம் இவளுக்கு எப்படி தெரியும் அவளுக்கு? கடையை வச்சு பணத்தை வாடுறால எல்லாம் அந்த தெருக்களை இந்த ஊருக்கார மாடுகளும் அந்த கடைக்கு தான் போகிறாளுவ. போய் எல்லாத்தையும் போகிற ஒரு துணி எடுக்கிறாளா ரெண்டு துணி எடுக்கிறாளா, போகிறவெல்லாம் 5000 10,000க்கு எடுத்தா அவள் என்ன லாபத்தில் கொழுக்கிறா. இருக்கட்டும் இருக்கட்டும். நம்மளும் அவள் நல்லா இருக்கக்கூடாதுன்னு நான் நினைக்கல பாரு. நம்ம வைக்க போகிற பிஸ்னஸ் அவ எதுக்கு வைக்கிறா? இது என்ன இது? இவ பாரு, பார்க்குற சனமெல்லாம் சொல்லும் எப்படி இருக்கிறாளோ பாரு, ஊரு முன்னு எனது ஊராரு வாழ்றதுக்கு இவ்வளோ உண்ணாவிரதம் இருப்பாள் ஒன்று சொல்கிற கதையா? எதையாவ வாழ்ந்தா நமக்கு என்ன வந்து கிடக்கு? அவ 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 அறிவில் வாழணும். அடுத்த அறிவை ஆட்டையை போட்டு அதில் திட்டத்தை போட்டு கடையை வச்சுவிட்டு நாங்கள் இப்போ நிற்கிறியா நிற்கிறோம். எங்கள் வீட்டில் தீபாவளியிலேருந்து ஒரே பிரச்சனை, சயா வீட்லேயும் பிரச்சனை, சுள்ளி வீட்லேயும் பிரச்சனை. இப்படி நம்ம வீட்டு பிரச்சனையை தூக்கி இது பண்ணிவிட்டு நமக்கே ஆப்படிச்சா எப்படி இருக்கும்? ஏட்டி லலிதா, இவளை இன்னும் இரு நவருங்க, இன்னைக்கு இவளை சும்மா விடுறதில்ல. இத்தனை நாள் நானும் பொறுமையாக போவோம், கம்முன்னு இருப்போம். இவள்கிட்ட என்ன நம்ம கிட்ட பேச வேண்டி கிடக்கு, நீ எம்மமோ நானும் பொறுத்து பொறுத்து போகிறேன். இவ என்ன ஒரே வழியாக ஆடுறாள ஆட்டம்.
இப்போதான் நீ என் அக்கா பேசு நல்லா, அவளை நாலு கேள்வி நாக்கை பிடுங்கிக்கிட்டு சாவுற கணக்கில். போகிற வரவங்கெல்லாம் நின்றுக்கிட்டு வேடிக்கை வேலை பார்க்குறாங்க. நம்ம தான் அவள் சம்பாதிக்கிறதுலையும் அவள் முன்னேறதுலையும் கண்ணு வைக்கிறோமா, நமக்கு வந்து பெரிய பொறாமை வந்துருச்சான். இவ பெரிய வாழான வாழ்றாள்ல, நமக்கு பெரிய பொறாமை வந்து போச்சு, பொறாமை. எடுத்து சொல்லு அக்கா, நல்ல நாலு வார்த்தை நாக்கை பிடுங்கிக்கிற மாதிரி. என்னென்ன பேச்சு பேசினா, என்னென்ன இது பண்ணி வச்சா, இவளை பற்றி நமக்கு தெரியாத. எடுத்து அவள் வண்டவாளத்தெல்லாம் எடுத்து விடு தண்டவாளத்தில்.
இங்கே பாருடி, பார்வதி நல்ல மாட்டுக்கு ஒரு சூடு பார்த்துக்க. என்னம்மா எங்க கிட்ட வந்து நாங்க என்னமோ பண்ணி தொலைச்சு போட்டோமா, நீ வாழ்றதுக்கு என்னடி எங்களுக்கு என்னடி வந்து கிடக்கு, நீ வாழ்றதுக்கு நாங்க உண்ணாவிரதம் எடுக்கணும்னு சொல்ற என்ன நம்ம பேசிக்கிட்டு இருக்கிற? அன்னைக்கே நாங்க 3 பேரும் உங்க கறிக்கடைக்கு வந்து கேட்டோம். இந்த மாதிரி நாங்க பேசின கதையெல்லாம் வெளியில செதறி இருக்க, என்னடி ஏதுடி நீ சொன்னியா கொண்டியான்னு கேட்டதுக்கு இல்லவே இல்லை அக்கா, என்ன மன்னிச்சிருக்க அக்கான்னு ஒரு ஆட்டம் போட்டிய, எங்களுக்கு தெரியாத போச்சுன்னு நினைக்கிறிய? நாங்க பேசிட்டு இந்த பக்கம் போய் நின்னுக்கிட்டு பாக்குறோம். உடனே அந்த டயானா மாடுவாரா, அவகிட்ட நீ எல்லா கதையும் சொல்ற. என்னென்ன கதை பேசியிருக்க தெரியுமா? எல்லாத்தையும் மறக்க முடியுமோ எங்களால? அதனாலதான் இன்னைக்கு நல்லா அவ வந்து ஆப்படிச்ச பாரு. அதாவது நல்ல நேர்மை வழியில வாழணும் முட்டி பார்வதி, யார் வாழ்ந்தாலும் சரி. நாங்க ஆலமரத்துக்கு அடியில் நின்றுக்கிட்டு நாங்க பேசின கடை போடுற திட்டத்தை நீ எதுக்கு கொண்டு வந்து கடை வச்ச? அப்ப நீ கடை வச்சுவிட்டு நீ எல்லாம் பண்ணுவ, நாங்க வந்து ஏண்டி வச்ச எதுக்குடி வச்சேன்னு கேட்க கூட கூடாது. எதுக்கு நீங்க என் ஐடியாவை நீங்க போட்டீங்க, என் ஐடியா எதுக்கு நீ துணி கடை வச்சேன்னு நாங்க கேட்க கூட கூடாது. அப்ப நீ நல்லவ, நாங்க சொல்றோம், நாங்க கெட்டவங்களாட்டி உனக்கு. ஐயோ ஐயோ, நான் அப்படி எல்லாம் நான் உங்க ஐடியாவும் நான் திருடலை, நான் எதுக்கு உங்களோட திட்டத்தை நான் போடணும்? ஐயோ ஐயோ, நான் எங்க போய் சொல்லிக்கிட்டு முட்டிக்கிட்டு அழுவுறதுன்னு தெரியலையே.
என் புருஷங்காரன் ஈரோட்டில் போய் துணிமணி எடுத்துக்கிட்டு வாரேன், நம்ம ஒரு கடையை போடுவோம்னு திட்டம் போட. நான் நேராக போய் நம்மக்கிட்ட காசு கம்மியாக இருக்குன்னு இந்த டயானா கிட்ட போய் 1 லட்சம் காசு கேட்டேன். அவ என்ன சொல்லிவிட்டா, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தே செய்வோம்க்கா, ரெண்டு பேரும் ஓனரு அப்படின்னு அவ சொல்ல, நாங்கள் அதை நம்பி தான் போய் துணியை எடுத்துக்கிட்டு வந்து கடையை போட்டதுக்கு, கடை மொத வாட்டி போட்டதுக்கு நல்ல லாபம், நல்ல ஒரு வருமானமாக இருக்குது. எல்லா ஆளுகளும் எங்ககிட்ட சொன்னாங்க பாரு, இந்த ஊரில் கடை போட்டால் நாங்கள் எங்கிட்டும் வெளில போய் வாங்க மாட்டோம், எங்களுக்கும் இப்போ பெட்ரோல் செலவு மிச்சம், எல்லாம் மிச்சம், நீங்கள் இங்கேயே கடை போடுங்க, நாங்கள் வாங்கிக்கிறோம்னு இந்த ஊருக்கார சனம் சொல்லதால நாங்கள் கடை போட்டோம் பெருசாக. என்னமோ உங்கள் திட்டம் தான், எங்களுக்கெல்லாம் அறிவே இல்லையா? என்னக்கா நீ பேச்சு பேசுகிற? நல்ல பொம்பளை மாதிரி, குடும்ப பொம்பளை மாதிரி பேசு. என்னமோ ரவுடித்தனம் மாட்டம் பேசிக்கிட்டு இருக்கிற? ஐடியாவெல்லாம் திருடுவாங்க வேற பார்த்துக்க. எப்போ நான் அதுவும் அந்த ஆலமரத்து பக்கம் நான் அன்னைக்குன்னு பார்த்து வரவே இல்லை பாரு. என்ன நீ எதுக்கு நினச்சதெல்லாம் பேச முடியும்னு பேசாதக்கா, எனக்கு எப்படியே வயிற்ற எரியுது பாரு. எல்லாம் அவ தான் எங்ககிட்ட சண்டை வாங்கிட்டு போறான்னா நீங்கள் சப்போர்ட்டா நிற்பீங்கன்னு பார்த்தா நீங்கள் எல்லாரும் அப்படியே மனசுக்குள்ள வப்பன தீப்படம் தானே வச்சுக்கிட்டு இருக்கீங்க. ஏட்டியா, என்னடி இவ எப்படி பேசுறா? நம்ம திட்டத்தை திருடி போட்டுக்கிறான்னு சொன்னாக்கா இல்லைன்றால. இப்போ என்ன பண்றது? ஆனால் இவ்வளோ சும்மா விடக்கூடாது. இவ கடை போட்டுவிட்டா, நம்ம போட்ட திட்டத்தை இவ போட்டால இல்லை, கேட்கற கேட்காத போறா, நாங்கள் வைக்க போறது எதுக்கு இவ வச்சான்னு சொல்லி நான் கேள்வி கேட்டாட்டி என்னடி வாய் அடைக்கிற மாதிரி பேசுறாள?
இந்தா சும்மா பேச தெரிஞ்சா பேசி, இல்லைன்னா எட்ட வாயக்கா நான் பேசுகிறேன் அவளுக்கு. அவள் பண்ணுறதெல்லாம் பண்ணிவிட்டு எல்லாம் கரெக்டுன்னு அவள் சொல்லுவா, அதை நம்ப முடியுமா நம்ம? நீ சரியான பைத்திய மாட்டுக்கு, பின்னாடி போ, நான் பேசுகிறேன். இங்கே பாரு, உனக்கு இது எச்சரிக்கையாகவே இருக்கட்டும். இப்போ நீ கறியை பழைய கறியெல்லாம் விற்று ஊர் உலகத்தெல்லாம் நீ மாற்றி எல்லாருக்கிட்டையும் பொய் பேசி கறியை விற்றுருக்குற. இதற்கு அவள் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனாலே பெரிய பிரச்சனையில் நீ மாட்டுவ. அதனால் நாங்கள் உனக்கு ஆதரவாக இருக்கிறோம். நீ வந்து துணி கடையை நீ விட்டுடு, நாங்கள் பார்த்துக்குறோம். ஏன்னா நாங்கள் திட்டம் போட்டு வச்சுருக்குறோம். நான், லலிதாக்கா, பஞ்சவரத்தக்கா, செய்யா எல்லாரும் வச்சுருக்கும் போது நீ இது மாதிரி பண்ணனா அப்புறம் சரிப்பட்டு வராது, பார்த்துக்கோ.
சரியான அடி அடிக்கிறா பாரு பாயிண்ட்டு. நீ தான் பேசின பைத்தியம் மட்டும். நேராக பேசி பொண்ணு எது பேசினாலும் இவளையும் சும்மா விடக்கூடாது பார்த்துக்க. ஃபஸ்ட்டு துணி கடை வைப்பா, அப்புறம் பாத்திர கடை வைப்பா, அப்புறம் மல்லிகை கடை வைப்பா. இப்படி இருக்க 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 பெரிய பெரிய பிஸ்னஸ் அம்பானி கணக்கில் போட்டான்னா நம்மளாம் யார் பார்க்கறது? நம்மளாம் என்ன வெட்டியாக உட்காந்துருக்கோமா? இவ மட்டும் தான் திறமையான பொம்பளை, நம்மளாம் முட்டாளா?
என்னடி ஓகேவா? கரெக்டாக பேசுனனா?
சி, திரும்பி பேசிட்டு இவ ஒரு ஆள் இப்போதான் புகழ்ந்து அதுக்கிட்ட என்ன பேசுகிறா பார்.
சரி சொல்லு, என்ன நான் சொல்கிறத கேளு.
என்ன இவ இப்படி பேசுறா? இதுலயே தெரியுது இவளுக்கு எப்படி பொறாம பிடிச்சிக்கிட்டு இருக்கிறாளுகன்னு.